என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி 20 வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த மேச ராசிக்காரங்களும் சரி, மேச லக்னக்காரங்களும் சரி, பொதுவாகவே உங்களுடைய சில பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய பிரச்சனையாக தான் இருக்கும். ஒன்று, பெண்களால் பெண் சாபத்தை அந்த அந்த நபர் வாங்கியிருப்பாங்க, அல்லது கரு கலைச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த உடைய ஆன்மாவுடைய விஷயங்களும் இந்த மேசராசி மேசலக்னக்காரங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மேசராசி மேசலக்னக்காரர்களுக்கு உங்களுடைய முன்னோர்கள் யாராவது அவங்களுடைய குருமார்களோ அல்லது அவங்க குருமார்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்து அதனால் அந்த குருமார்களுடைய சாபங்களை வந்து வாங்கிக்கக்கூடிய அமைப்பு இந்த மேசராசி மேசலக்னக்காரங்களுக்கு இருக்கும். இதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. இப்போ மேசராசி பரணி நட்சத்திரம்னு எடுத்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனையை நீங்கள் சந்திச்சுட்டு வந்துட்டுருப்பீங்க இல்லைங்களா. அதாவது ஒன்றும் குழந்தை இல்லாமல் இருக்கும், அல்லது கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்கும், அல்லது சொத்து பிரச்சனை கண்டிப்பாக இந்த மேசராசி மேச லக்னக்காரர்களுக்கு இருக்கும். இப்படி பல பிரச்சனைகள் வந்து இந்த மேசராசி மேச லக்னக்காரங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா. அது மட்டும் இல்லை, இந்த அஸ்வினி மேசத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க தன்னுடைய குலதெய்வ கோயிலில் சில விஷயங்கள் அங்கே நடந்துகிட்டு இருக்கும். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு விஷயம் கடவுள் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருப்பாரு, அந்த விஷயத்தை வந்து உங்களால் வந்து அனுபவிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இந்த மேசராசி மேசலக்கணக்காரங்கள் வாழ்ந்துட்டுருப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து கொள்வதற்கு இந்த புரட்டாசி மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் தருவது, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய மாதத்தை இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. இந்த புரட்டாசி 20ஆம் தேதி வரைக்குமே, அதாவது புரட்டாசி அமாவாசை முடிஞ்சு ஒரு 5 நாளைக்கு அப்புறமா வரைக்கும் வீட்டில் வந்து எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணாமல் உங்களுடைய முன்னோர்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வீட்டில் இருந்தே வழிபாடு செஞ்சுட்டு முன்னோர்களுடைய அவங்களுடைய ஒரு நல்ல ஒரு, அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு அவங்க வாழும்போது ஏதாவது வாக்கோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையாகவே அவங்க முன்னோர்கள் இறந்துருந்தா கூட இந்த புரட்டாசி மாதத்தில் அவங்களுக்கு நீங்கள் அவங்களுடைய மனசை குளிர வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக விடுபட முடியும். இதில் நிறைய ரகசியங்களும் அடங்கியிருக்கு. இதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுத்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம்.